துன்பங்கள் சூழும் போது மனதுருகிடும் இயேசுவே.
ஆ துன்பங்கள் சூழும் போது மனதுருகிடும் இயேசுவே.
கண்ணீர் துடைக்கும் கரங்கள் என்னை அன்பாய் அணைக்குதே.
ஆ கண்ணீர் துடைக்கும் கரங்கள் என்னை அன்பா அணைக்குதே. என் தாயினும் மேலானதே, என் தந்தையும் இணையில்லையே.
என் தாயினும் மேலானதே, என் தந்தையும் இணையில்லை.
நம் ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமானவர்களே, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலமாய் உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் சங்கீதக்காரர் இப்படியாக சொல்கிறார். சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்க நாம் கேட்போம்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி
அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை குணமாக்க வேண்டும் என்று சொன்னால் தம்முடைய வார்த்தையை அனுப்ப வேண்டும், தம்முடைய வசனத்தை அனுப்ப வேண்டும். அனுப்பி நம்மை குணமாக்க வேண்டும். நாம் குணமானோமானால் இனி வரும் அழிவுக்கும் நாம் தப்பித்துக் கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு ஆலோசனையாக அனுப்பி அது அந்த ஆலோசனைக்கு நாம் கீழ்ப்பட்டு வாழ நம்மை ஒப்புக் கொடுக்கிற பொழுது ஆலோசனைகளை எல்லாம் நாம் மீறி இருக்கிறோமே, அதற்கு மன்னிப்புக்காக மன்றாடி நாம் மன்னிப்பை பெற்றுக் கொள்கிற பொழுது தாம் அதை சுமந்து தீர்த்தார். சிலுவை மரணம் அதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய தண்டனைகளை அவர் ஏற்று சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தபடியினால நாம் ஒரு மன்னிப்பை பெறுகிறோம். அந்த மன்னிப்பு தான் நமக்கு சுகத்தை தருகிறது, நமக்கு குணத்தை தருகிறது, நம்முடைய குணத்தை மாற்றுகிறது. ஆண்டுடைய வார்த்தைக்கு ஏற்றபடி வாழும்படியாக நம்முடைய குணம் மாறிவிடுகிறது. நம்முடைய குணத்தை மாற்றுங்கள் என்று நம்முடைய ஆண்டவர் சொன்னார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்றே ஆண்டவருடைய வார்த்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நாம் மனம் திரும்பும் பொழுது நம்முடைய குணம் மாறுகிறது. நம்முடைய குணம் மாறி அவர் நமக்கு தந்த சுகத்தோடு நாம் வாழுகிற அந்த வாழ்க்கையில அந்த குணம் கரைபட்டு விடாதபடி காக்க வல்லவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய அபிஷேகத்தை பெற்று ஜெபித்து மன்றாடி தொடர்ந்து வாழும் பொழுது வரும் அழிவுக்கும் அவர் நம்மை தப்ப வைத்து விடுகிறார். இதை ஏன் இவ்வளவு விவரித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மருத்துவரிடம் சொல்லுகிறோம், சென்று நம்முடைய வியாதியை குறித்து அவர் நம்மிடத்தில் கேட்பார். உங்களுக்கு என்ன செய்கிறது என்று அவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மை விசாரிப்பார். நாமும் நம்முடைய வார்த்தையை கொண்டுதான் எனக்கு இவ்விதமான ஒரு வியாதி இருக்கிறது என்று அவருக்கு சொல்லுவோம். அதையெல்லாம் அறிந்த பிற்பாடு, அதற்கேற்றதான சோதனைகளை எல்லாம் முடித்த பிற்பாடு, நமக்கு அந்த மருந்து மாத்திரைகள் மூலமாக, ஆலோசனை மூலமாக, தன்னுடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு அந்த குணத்தை பெறுவதற்கான வழியை நமக்கு காட்டுகிறார். அந்த குண அந்த குணத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம் பிரியமானவர்களே. ஆனால் அந்த மருத்துவருடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. நம்முடைய பாவ வாழ்க்கை குறித்து அவர் கேட்கவும் மாட்டார். ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து இப்படி சிகரெட் பிடிப்பீர்கள் என்று சொன்னால், தொடர்ந்து இப்படி இந்த தவறான இந்த போதையை நீங்கள் உபயோகித்துக் கொண்டிருப்பீர்கள், என்னுடைய வாழ்க்கை சீக்கிரமாக முடிந்துவிடும், என்னுடைய மருத்துவத்தாலும் கூட உங்களை குணமாக்க முடியாது என்று அவர் நம்மை எச்சரிப்பார். ஆனால் நம்முடைய பாவக்கரைகளை எல்லாம் அவர் நீக்கும்படியான ஆலோசனைகள் அவரிடத்தில் இல்லை. நம்முடைய பாவத்துக்கு மன்னிப்பு தர வேண்டியதான காரியங்கள் அவரிடத்தில் இல்லை. ஒருவேளை ஒரு கிறிஸ்தவ மருத்துவராக இருப்பாரானால் நீங்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள்னு சொல்லி ஆண்டவரைத்தான் நம்முடைய கண்களுக்கு முன்னதாய் கொண்டு வருவாரே ஒழிய மற்றபடி அவர் நம்மை மன்னிக்க முடியாது. நம்முடைய ஆண்டவரிடத்திலே நாம் சுகத்துக்காக மன்றாடுவோமானால் அவர் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார். வசனத்தை அனுப்பி நம்மை சுகமாக்குகிறார், குணமாக்குகிறார். குணமாக்கி வரும் அழிவுக்கு தப்ப வைக்கிறார். ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஓசியா தீர்க்கதரிசி விதமாய் சொல்கிறார், என் ஜனங்கள் அறியாமையினாலே சங்காரமாகிறார்கள்.
அறிவில்லை.
எங்கே வாசிக்க கேட்கலாம்?
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். சங்காரமாகியிருக்கிறார்கள். ஓசியாவுடைய காலத்தில் சங்காரமாகிறார்கள். இன்றைக்கும் ஓசியா தீர்க்கதரிசியின் காலமே தொடர்கிறதா? சங்காரமாகிறார்கள். முடிவு வரையிலும் சங்காரமாகிறார்கள், சங்காரமாவார்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். என் ஜனங்கள் அறிவு இல்லாமையினால் சங்காரமாகிறார்கள். அறிவு கெட்டவங்க, அறிவு கெட்டவங்க இவ்விதமான ஒரு காரியத்தை செஞ்சா இப்படி ஒரு அழிவு வரும்னு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அறிவு, இந்த ஆண்டவர் சொல்லுகிற அறிவு வேறு. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
மொத்த மொத்தமாக மொத்த மொத்தமாக அவர்கள் மரிக்கக்கூடிய நிலையில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், சங்காரமாய் கொண்டிருக்கிறார்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் பேசியிருக்கிற வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். எங்கே நாம் வாசிப்போம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனித உருவமாய் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிற பொழுது நம்மிடத்தில் அவர் பேசியிருக்கிறாரே. யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை என்று போடவில்லை, சத்தியத்தையும் என்று சொல்லுகிறார். இயேசுவை அறிந்தால் மாத்திரம் நாம் போதாது. நம்முடைய ஆண்டவர் தன்னுடைய வாயினாலே சொன்னார், சத்தியத்தையும் நீங்கள் அறிவீர்கள், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோமா? அப்படியானால் என் ஜனங்கள் அறியாமையினாலே சங்காரமாகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அது எந்த அறிவு? வேத அறிவு அல்லவா? தெய்வத்தை குறித்த ஒரு அறிவு அல்லவா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் அனுப்பினாரே அந்த பிதாவானவரையும், இவர் அவரோடு சேர்ந்து நமக்கு அனுப்பியிருக்கிறார் இந்த பரிசுத்த ஆவியானவரையும் சத்திய புத்தகத்தின் மூலமாய் நாம் அறிய வேண்டும். பிரியமானவர்களே, சத்திய புத்தகத்தின் மூலமாய் அறியும் பொழுது அந்த சத்தியம் உங்களுக்கு விடுதலையின் வாழ்க்கையை தரும், உங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் தரும். அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையை நாம் கேட்டு அதை அறிந்து புரிந்து அதற்கு கீழ்ப்பட்டு வாழ நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த சத்தியம்தான் நமக்கு சுகத்தை தருகிறது. அந்த சத்தியம்தான் நமக்கு மரணத்திலிருந்து ஆயிரமான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலையை தருகிறது. அந்த சத்தியம்தான் என்ன நாம் அறிந்திருக்கிறோமே. திரும்பவும் திரும்பவும் நமக்கு சொல்லப்படுகிறது. நான் திரும்பவும் திரும்பவாய் சொல்ல வேண்டியிருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
ஆதியிலே, தொடக்கத்திலே வார்த்தை இருந்தது என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
வார்த்தை இருந்தது,
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது,
அந்த வார்த்தை எங்கே இருந்தது? தேவனிடத்தில், மனிதனிடத்தில் அல்ல, உலகத்தில் எங்கிலும் இல்லை. அது ஆண்டவராகி தேவனிடத்தில் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம். மனிதர்கள் ஆயிரம் சொல்லட்டும், என்னை போன்ற பெரிய, என்னை விட பெரிய பெரிய பாஸ்டர்ஸ் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறார்களே, பாதிரிமார்கள் என்று சொல்லுகிறார்களே, தங்களை குருக்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சொல்லட்டும். அவர்கள் சொல்வதெல்லாம் இந்த வேதத்தில் இருக்கிறதா என்று பார்த்து அது கர்த்தரிடத்தில் இருக்கிற வார்த்தை தானா என்று நான் வாசித்து யோசிக்க வேண்டும் பிரியமானே. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
வாசிக்கலாம். அந்த வார்த்தை தான் தேவனாய் இருந்தது.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
அவர் ஆதியிலே ஒரு தேவனாய் தேவனோடு இருந்தார்.
தேவன்
அப்போ தேவன் ஒருவர் இருக்கிறார், அவரோடு கூட அவருடைய வார்த்தை இருக்கிறது, அவருடைய வார்த்தை தேவனாய் இருக்கிறது. அடுத்தபடியாக அந்த வார்த்தைக்கு அவர் என்று சொல்லி ஒரு அரியத்தை நாங்கள் வாசிக்கிறோம். அவர் தேவனோடு இருந்தார். வாசிக்கலாம்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று,
சகலமா சகலமும் அவர் மூலமாகத்தான் உண்டாயிற்று.
உண்டானது.
ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் ஆ அவராலே அல்லாமல் வேறு ஒருவராலும் உண்டாகவில்லை. அதுதான் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொன்னால் அவரை அல்லாமல் வேறு ஒருவராலும் உண்டாகவில்லை. அவர்தான் அந்த வார்த்தையானவர் தான். அவர் தேவனாய் இருந்தார். அவர் அவருக்கு மேலான தேவனோடு கூட இருந்தார். அவர் மூலமாய் அந்த தேவன் சகலவற்றை உண்டாக்கினார். இந்த வார்த்தையானவர் எங்கே வாசிக்கலாம்? யோவான் சுவிசேஷம் அதே அதிகாரம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது, அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்கு அதுக்குள்ள அதோட நிறுத்திக்குவோம்.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணினார். அந்த வார்த்தையானவர் மாமிசமானார். அந்த வார்த்தையானவர் மாமிசமாகி நமக்குள்ளே நம்முடைய நம்முடையவர்களோடு கூட நம்முடையவர்களோடு மத்தியிலே அவர் வாழ்ந்து வந்திருக்கிறார். அவரை இன்றைக்கு நாம் பார்க்க முடியவில்லை, அன்றைக்கு நம்முடையவர்கள் அவரை பார்த்திருக்கிறார்கள். அந்த வார்த்தையானவர் மாமிச உருவெடுத்து மனித உருவெடுத்து அவர்களுக்குள்ளே நம்முடைய மூதாதையராகி அவர்களுக்குள்ளே, ஏன் அன்றைக்கு நாம் இருப்போமானாலும் கூட இன்றைக்கு அதை விசுவாசிப்போமானாலும் கூட நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அந்த வாசம் பண்ணுகிறவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராயிருக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னாரே, அவர் கிருபையும் சத்தியம் உள்ளவராயிருக்கிறார். எங்கே நாம் வாசிக்க கேட்கலாம்? யோவான் சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது கர்த்தராகிய இயேசு தம்முடைய திருவாயினால் இப்படி ஒன்றை சொல்லியிருக்கிறார்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும்
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்.
ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
அங்க ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், நானே சத்தியம். சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நானே சத்தியம், நானே உங்களை விடுதலையாக்குவேன். சத்தியம் என்ன? அவருடைய வார்த்தையுடைய வார்த்தை என்ன? மனித உருவமாய் இந்த பூமியிலே இறங்கி வந்து நமக்காக வாழ்ந்து மரித்த நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நமக்காக வாழ்ந்து மரித்து உயிரோடு கூட எழும்பி இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நமக்காக வாழ்ந்து மரித்து உயிரோடு கூட எழும்பி பரலோகத்திற்கு சென்றிருக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, திரும்பவுமாய் நான் சீக்கிரமே வருவேன், நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு இந்த பூமியில் அல்ல, உங்களை நான் என்னோடு கூட நான் இருக்கும் இடத்திலே நீங்கள் இருக்கும்படியாக உங்களை அழைத்துச் செல்ல நான் வருகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் வாசிக்கிறோம். பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று வாசிக்க கேளுங்கள்.
இரத்தத்திலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
இரத்தத்திலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை உடுத்தியிருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே என்பதாக வேதம் சொல்கிறது.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
பிரியமானவர்களே, வார்த்தை, வார்த்தை, வேதம்.
யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? நீங்கள் இந்த பரிசுத்த இந்த பரிசுத்த வேதாகம் முழுவதையும் நீங்கள் வாசித்து தியானித்து பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
என்னை குறித்து
என்ன எழுதப்பட்டிருக்கிறது? வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை ஆராய்ந்து பாருங்கள். சத்தியத்தையும் அறிய வேண்டும் என்று சொன்னால் சத்தியம் என்ன என்று சொல்லியும் சத்தியம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லியும் வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
வேத வாக்கியங்கள்
யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது நான் திரும்ப வாசிக்க கேட்க இருக்கிறோம்.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள்,
வேத வாக்கியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள்,
அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே.
அவைகளால் உங்களுக்கு டாக்டர் கொடுக்கக்கூடிய சுகம் மாத்திரம் அப்படிதான் ஒரு சுகத்தை கொடுக்க முடியும். ஆனா இந்த சுகம் அப்படி இல்லை. இந்த சுகம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய், சத்தியத்தின் மூலமாய், சத்தியத்தை அறிகிற அறிவின் மூலமாய் நமக்கு கிடைக்கிறது. இந்த சுகத்தை நாம் பெற்றுக்கொள்வோமானால் வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு சாகாமை நித்திய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னதாக நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம் என்று நினைக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கலாம், சரியாகவே நீங்கள் புரிந்திருக்கலாம், அதில் வளருங்கள். ஆனால் யாராயும் உங்களுக்கு தவறாய் சொல்லி இருப்பார்களானால், தப்பாக சொல்லி உங்களை தப்பான ஒரு வழியிலே உங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பார்களானால் நீங்கள் விழிப்படைய வேண்டாமா? பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் தான் உங்களை விடுதலையாக்கும். நம்முடைய ஆண்டவர் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லி, ஏன் ஜனங்கள் அறியாமையினாலே சங்காரமாகிறார்கள்? பிரியமானவர்களே, சத்தியத்தை அறிந்திருப்பார்களானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்னார் என்று அன்றைக்கு யூதர்கள் கண்டு கொண்டிருந்திருப்பார்கள், புரிந்து கொண்டிருந்திருப்பார்கள். அவர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்டார்கள், ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் மேசியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், வரப்போகிற நீர்தானா அல்லது வேறொருவரை காத்திருக்க வேண்டுமா? யூதர்கள் இயேசுவான சாலமோன் மன்றத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற பொழுது எதுவரையிலும் எங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்குகிறீர்கள், எதுவரையிலும் எதுவரையிலும் எங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பீர், நீர் தெளிவாய் எங்களுக்கு சொல்லு, நாங்கள் எதிர்பார்த்திருக்கிற மேசியா நீர்தானா என்று சொல்லி கேட்டார்கள். அவர் சத்தியத்தை அறியாதபடியினால் அவரை கண்டுகொள்ளவே முடியவில்லை. அப்பொழுது நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், என்னை நீங்கள் கண்டு கொண்டீர்கள், என்னை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், என்னுடைய கிரியைகளை என்னுடைய பிரசங்கங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை என்று சொல்லல, என்ன அறிந்தால் மாத்திரம் போதாது, சத்தியத்தையும் அறியணும்னா நான் சொல்லுகிற வார்த்தைகளை எல்லாம், நான் சொல்லியிருக்கிற வார்த்தைகளை எல்லாம், நான் சொல்ல போகிற வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் அறிய வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் என்னை யார் என்று தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற மேசியாதானா என்று நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். தீர்க்க தரிசனங்களை அறிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய ஆலோசனை அனைத்தையும் புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் சொல்கிற வரலாற்று காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், உபதேசங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை நீங்கள் ஆராய அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நீங்கள் மெய்யாகவே என்னை யார் என்றும் என்னை ஆண்டவர் என்றும் ஆண்டவர் இன்னார் என்றும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொன்னார். சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோமா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து அவரை கொலை செய்தார்களே, ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீங்கள் ஒருவேளை தவறாக நினைத்துக் கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. ஒரு காலமுறையில் நானும் தவறாக நினைத்துக் கொண்டிருந்தேன். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும்,
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும்,
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர்களுக்காக மன்னிப்புக்காக மன்றாடுகிறார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். என்ன அறியாதிருந்தார்கள் பிரியமானவர்களே? ஒரு மனிதன் என்றே வைத்துக் கொள்வோமே, அவர் என்ன குற்றம் செய்தார்? அவர் மனிதனாகவே இருக்கட்டுமே, அவர் என்ன குற்றம் செய்தார்? ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை. மாறாக பரிசுத்தமாய் பாவமற்றவராய் குற்றமற்றவராய் வாழ்ந்தார். பரிசுத்தமாய் பாவமற்றவராய் குற்றமற்றமாய் குற்றமற்றவராய் வாழ்ந்தால் மாத்திரம் போதுமா? அவர் எங்கிலும் சுற்றி திரிந்து நன்மை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. குருடர்களை பார்க்க செய்யவும், செவிடர்களை கேட்க செய்யவும், முடவர்களை நடக்க செய்யவும் முப்பத்தெட்டு வருஷமாக ஒருவன் வியாதியாய் படுத்து கிடக்கிறான். அவனை எழுந்து நடக்க பண்ணவும் கூடிய வல்லமையின் தெய்வமாய் அவர் இருந்தார். கையுமையுமாய் பிடிபட்டால் இவளை மோசேயின் பிரமாணத்தை பார்க்கிற பொழுது கல்லால் இருந்து கொலை செய்ய வேண்டும் என்ன சொல்கிறேன் என்று சொல்லும் பொழுது பாவியை ரட்சிக்கவே வந்த அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பாவியை ரட்சித்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். பெரும்பாலுள்ள ஸ்திரீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை தொட்ட அந்த மாத்திரத்தில் அவர் சுகத்தை பெற்றுக்கொண்டாள் என்று வாசிக்கிறோம். மரித்து போன லாசருவை மூன்று நாள் கழித்து நான்காவது நாள், அதற்கு காரண காரியங்கள் இருக்கிறது பிரியமானவர்களே. ஏன் அந்த மூன்று நாளும் பொறுத்திருந்த நான்காவது நாள் வர வேண்டும்? சத்தியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சத்தியத்தை நாம் அறிய வேண்டும். நான்காவது நாள் உயிரோடு கூட எழுப்பினார். இப்படிப்பட்ட அந்த அற்புதமான அந்த மனிதர் என்றே வைத்துக் கொள்வோமே, அந்த அற்புதமான மனிதர் எந்த பாவமும் செய்யவில்லையே, எந்த குற்றமும் அவர் மேல் இல்லையே, ஏன் அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சித்தார்கள்? பிலாத்து விசாரணை செய்து பார்த்து சத்தியம் என்ன என்று சொல்லி கேட்டு பார்த்து எல்லாவற்றையும் தெளிவுபட தெரிந்து தன் மனைவியின் மூலமாய் எச்சரிப்பை பெற்ற அந்த பிலாத்து அந்த நீதிமானுடைய காரியத்தில் எச்சரிக்கையாயிரும், அவர் நீதிமான், அவர் குற்றமற்றவர், பாவமற்றவர், பரிசுத்தர் என்று சொல்லுகிற இடத்துல பிலாத்து குழப்பமும் கலக்கமும் அடைந்து பயமுள்ளவராய் எப்படியாயிலும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை நிரபராதி என்று சொல்லுகிற விஷயத்தில் தான் அவரை அறிந்து நிரபராதி, குற்றமற்றவர், பரிசுத்தர் என்று அறிந்து அவரை விடுதலையாக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தேவனே, தேவனே, இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அவர்கள் அறியாமலா செய்தார்கள்?
என்னத்தை அவர்கள் அறியாமல் செய்தார்கள்? அவர் மனிதனாயிருந்தாலும் கூட குற்றமற்றவர். பிலாத்து விடுதலையாக்க மனதுள்ளவராய் இருக்கிறார் என்று அந்த ஜனங்கள் கண்ட பொழுது, அந்த யூதர்கள் கண்ட பொழுது, எப்படியாயிலும் அவரை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவரை அடித்தே கொலை செய்து விட வேண்டும் என்று விரும்பினார்கள் அல்லவோ. அவர்கள் வேண்டிய பணத்தை கொடுத்தார்கள் என்று நாம் பிற்பாடு உயிர்த்தெழுந்த பிற்பாடு நாம் அவர்கள் வேண்டிய பணத்தை கொடுத்து கட்டுக்கதையை கட்டினார்கள் என்று நாம் வாசிக்கிறோமே, அப்படி போல பணத்தை கொடுத்திருக்க வேண்டும், எப்படி அடித்து கொன்று விடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஆனது ஆனதினாலே ரோமை போர் சேவகர் அவரை அடித்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவரை அடித்தார்கள். காரி துப்பினார்கள், எட்டி உதைத்தார்கள், தாடிமுடியை பிடித்து இழுத்தார்கள், சிரசிலே முள்முடியை வைத்து கோலினால் அடித்து அவரை அவ்வளவாக அவ்வளவாக மிருகத்துக்கு கேவலமாக அவரை அடித்தார்கள். அவரை அடிச்சு அடித்து அந்த சூழ்நிலையில் அவர் மரிக்காத அந்த சூழ்நிலையில் மரிக்காத மனிதனாய் பிலாத்துவுக்கு முன்னாலே நிற்கும் பொழுது பரபாசை விடுதலையாக்கிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட அந்த பிலாத்து அந்த இயேசுவை பார்க்கும் பொழுது மனிதனுக்கேற்ற தோற்றமே இல்லாதபடி அடித்திருந்தார்கள். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் எனக்காக உங்களுக்காக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து விதமாக அடிக்கப்பட்டிருந்தார். அவர்கள் இரக்கப்படுவார்கள், அந்த துயரத்தை பார்த்து அவர்கள் கண்ணீர் சிந்துவார்கள், மனம் மாறுவார்கள் என்று பிலாத்து எதிர்பார்த்தார். அந்த அந்த கோலத்தை பார்த்து, அந்த கேட்டிருந்த அந்த ஆண்டவருடைய தோற்றத்தை பார்த்து பிலாத்து விதமாய் சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். இதோ மனிதன் பாருங்கள், இவன் மனிதனா என்று பாருங்கள், மனிதனை அடித்த விதமாக அடித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். எவ்வளவுதான் எடுத்து கூறினாலும் அந்த யூதர்கள் இவனை அகற்றும், இவனை அகற்றும், பரபாசை விடுதலையாக்கும் என்று சொல்லி இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட மாத்திரத்திலே பிலாத்துவால் முடியாமல் போயிற்று. பிலாத்து பிரயாசப்பட்ட எந்த பிரயாசங்களாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றாமல், அவரை காப்பாற்றி எப்படி தப்புவிக்கிற ஒரு காரியத்தில் அவரால் முடியாமல் போயிற்று. காப்பாற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவே இல்லை. இறுதியாக கை கழுவினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவரை அடித்து குற்றூராக்கி கூட அப்படி கூட அவரை விடவில்லை. மாறாக சிலுவையில் அறைந்து அவரை கொலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டபடியே அவரை கொலை செய்கிற அந்த கடைசி நேரத்திலே, தேவனே தேவனே இவர்களுக்கு மன்னியும், தேவனே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். ஒரு காலத்து வரையிலும் நான் ஊழியக்காரனாக இருந்திருக்கேன். ஒரு காலத்தில் நான் இதை உணர்ந்த பொழுது என்னுடைய இருதயமே உடைந்து போயிற்று. பிரியமானவர்களே, என்னையும் சேர்த்து சொல்கிறார், சத்தியத்தை நீ அறியவில்லை என்று சொன்னால் நீயும் சங்காரமாவாய். சத்தியத்தை அறியாதனாலே அப்படி அவர்கள் அப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள். சத்தியத்தை அறியாதபடியினாலே அவரை கொலை செய்து விட்டார்கள். பிரியமானவர்களே, இதை குறித்து பவுலார் தெளிவாக வாசிக்கிறது நாம் வேதத்திலே வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்க கேட்கப் போகிறீர்கள்.
ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம்,
உலக உலக தோற்றத்திற்கு முன்னே
உலக தோற்றத்திற்கு முன்னே
தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும்
தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த
மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம்.
ரகசியமான தேவ ஞானத்தையே நாங்கள் உங்களிடத்தில் பேசுகிறோம்.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில்
அதை இந்த பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே.
அறிந்தார்களானால் அந்த மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையிலே அறைந்து கொலை செய்திருக்க மாட்டார்கள் என்று பவுலார் தெளிவாய் சொல்கிறார். சத்தியம் கண்களுக்கு மறைக்கப்பட்டிருந்தது. சத்தியத்தை அவர்கள் அறியவில்லை. அறியாததினாலே அந்த மகிமையின் ராஜாவை அவர்கள் கொலை செய்து விட்டார்கள் என்று பவுலார் குற்றம் சாட்டுகிறார். பிரியமான, உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே நம்முடைய மகிமைக்காக மறைக்கப்பட்டிருந்த அந்த ரகசியமாம் ஆனது, அந்த ரகசியத்தில் அறியவில்லை பிரியமானவர்கள், ரகசியமாகவே இருந்தது. இன்றைக்கும் ரகசியமாகத்தான் நாம் வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோமா, இல்ல விளங்கிக் கொண்டிருக்கிறோமா? புரிவதற்காக சொல்கிறேன். தெய்வத்தினுடைய பிரமாணம், முதலாவது பிரமாணம் என்ன? அநேக கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. நான் ரோமன் கேத்தலிக் மார்க்கத்திலிருந்து கர்த்தரால், கர்த்தருடைய கிருபையினால் இந்த வேதத்தை அறிந்து கொண்டவன். அப்படி இருக்கிற பொழுது அங்கே ஆண்டவர் மீது அளவுக்கு அதிகமான அன்பு நிறைந்தவர்களாக ஆலயங்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். பலிபூசைகளை தொடர்ந்து செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள், பலி செலுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அநேக ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்று சொருவ உருவ விக்கிரக வழிபாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். சப்பரங்களை தூக்கி எத்தனையோ நேர்ச்சி நேர்மானங்களை செய்து அவரை பிரியப்படுத்துகிறதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அதை விரும்புகிறார் என்றும் அதன் மூலமாக அவர் தங்கள் மேல் அதிகமான அன்பு, அளவுக்கு அதிகமான அன்பு செலுத்துகிறார் என்றும் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். சப்பரங்களை தூக்குகிறார்கள், தேர்களை இழுக்கிறார்கள், இதையெல்லாமும் செய்கிறார்கள். முதல் பிரமாணம் என்ன? உன் தேவனாய் கர்த்தர் நானே. அநேகரை அவர்கள் தெய்வமாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிறேன், ஒருவேளை நான் அற்புதங்களை நான் செய்யலாம், செய்து கொண்டு வரலாம், இனியும் செய்யலாம். நானும் கூட மரித்தவனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வல்லமையினால் உயிரோடு எழுப்பலாம். நானும் கூட ஊமையா இருக்கிறவனை பேச வைத்து விடலாம். உடனே நான் தெய்வமாகி விட முடியுமா? ஆண்டவரை குறித்து சொல்லுகிறவர்களா அங்கே தெய்வமாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாக்கு அழியவில்லை என்று சொல்லுகிறார்கள், முழு சரீரம் அழியவில்லை என்று சொல்லுகிறார்கள். அக்காலத்தில் அற்புதம் செய்தவர் இன்றைக்கு அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். சத்தியத்தை அறியாதபடியினால் அவர் சொல்லி தங்களை அந்த பாதையிலேயே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இரண்டாவது பிரமாணம் என்ன? அந்த இரண்டாவது பிரமாணம் சொல்லு, என்னுடைய சாயலுக்கு ஒப்பாக மனுஷ சாயலையோ ஒரு மனுஷ சாயலையோ நீ உண்டாக்க வேண்டாம். பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல இதை எடுத்துக்கொள்வோம். மனுஷ சாயலையோ மனுஷ சாயலோ, ஆண் உருவையோ பெண் உருவையோ நீங்கள் உண்டாக்க வேண்டாம். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நமஸ்காரம் செய்ய வேண்டாம்.
மூன்றாவது நம்முடைய ஆண்டவர் சொல்றார், அதற்கா அதற்கான அந்த உருவத்திற்கான சேவையை நீங்கள் செய்ய வேண்டாம், தொடர்ந்து அதற்கு சேவை செய்து ஆலயங்களை கட்டி வழிபாடு செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். சத்தியத்தை அறியாதபடியினால் அந்த ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தார் ஆண்டவர் அவர்கள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக நாங்கள் இதை செய்கிறோம் என்று சொல்லி சிலைகளை செய்து, ஆண் உருவத்தை செய்து, பெண் உருவத்தை செய்து, செய்யாதே என்று சொல்றதிலே செய்து தங்களை கெடுத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? பிரியமானவர்களே, சத்தியத்தை அறியவில்லை. என் ஜனங்கள், கிறிஸ்தவ ஜனங்கள், என்னுடைய கிறிஸ்தவ ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார் என்று ஓசியா மூலமாய் சொன்னார். புதிய ஏற்பாட்டுக்கு வந்த மனித அவதாரமாய் வந்த நம்முடைய ஆண்டவராய் சத்தியத்தை அறியுங்கள் என்று சொன்னார். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொன்னார். ரகசியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அது ரகசியமாக இருக்கக்கூடாது என்று சொன்னார். நாம் இப்போது வாசித்தோமே, அது ரகசியம். பிரியமானவர்களே, என்ன ரகசியம்? உலக தோற்றத்திற்கு முன்பு என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உலக தோற்றத்திற்கு முன்பு இருந்த ரகசியம், உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டி. ஆதாம் ஏவாள் மனுக்குலம் வருவதற்கு முன்பதாகவே, அவர்கள் தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில் வருவதற்கு முன்பதாகவே அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொன்னால் வேதத்தின் ரகசியத்தை நாம் அறிய வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு ரட்சிப்பின் திட்டம். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டியான உலக தோற்றத்திற்கு முன்பதாக எழுதப்பட்ட எழுத்து அந்த ரகசியமானது ரகசியமாகவே இருந்து இந்த உலகத்தினுடைய அதிபதிகள், பிரபுக்கள் என்று சொல்லக்கூடிய ஆளுகை செய்யக்கூடியவர்கள், பிலாத்து போன்றோர் அறியாத அறியாமையில் அவர் இருந்தபடியினால அதற்கு கீழாக இருக்கிற நம்மை போன்ற சாதாரண ஜனங்கள் சத்தியத்தை அறியாமையிலே அவர்கள் அறியாமையிலேயே இருந்தபடியினாலே அந்த மகிமையின் ராஜாவை சிலுவையில் அறைந்து கொன்று விட்டார். அறிந்திருந்தார்கள், ஆனால் கொன்றிருக்க மாட்டார்கள். பிரியமான இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எப்படி இருந்து இருந்திருப்பார் என்று ஒரு நினைவுக்கு கொண்டு வாருங்கள். அநேகர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படித்தான் இருந்திருப்பார் என்று சொல்லி கருணாமூர்த்தி, இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை, ஜீசஸ், எத்தனையோ எத்தனையோ ஃபேஷன் ஆஃப் கிரைஸ்ட், ஆயிரம் ஆயிரமான தோற்றங்களுடைய இயேசுநாதர்களை இன்னைக்கு நாம் நடிகர்களாக நாம் என்ன சொல்ற, அநேக நடிகர்கள் நடிக்கக்கூடிய அந்த படங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு இயேசுநாதருக்கு தலைமுடி இப்படி, ஒரு இயேசுநாதருடைய முகம் தோற்றம் இப்படி, இப்படியெல்லாம் பல தோற்றங்களை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, என்னை பொறுத்தவரையிலும் பரிசுத்த வேதாகமம் ஸ்திரீகள் தங்களுடைய தலைமுடியை கூந்தலை நீளமாக வளர்ப்பதற்கு ஆண்டவர் அனுமதி அளித்திருக்கிறார். அது அவர்களுக்கு முக்காடு ஒன்று இருக்கிறது என்று சொன்னாலும் அதற்கு மேலே ஒரு முக்காடு இட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி முக்காடு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த முக்காடு இட்டுக்கொள்ள உனக்கு விருப்பம் இல்லைன்னா தலையை மொட்டை அடிச்சுக்க அப்படிங்கிறார். ஆனா ஆண்களுக்கு அப்படி அவர் சொல்லல. ஆண்கள் அவங்க முக்காடே போட வேண்டாம். என்ன அப்படின்னு கேட்டா, அவர் தலைமுடியை அவர்கள் பெண்களைப் போல நீளமாக வளர்க்கிறவர்களாக இல்லை, அவர்கள் கட்டையாக வைத்துக் கொள்கிறார்கள். கட்டையாக தான் வைக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய கட்டளை. இது ஒழுங்கு பிரமாணத்தில் ஒழுங்குகள் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனித அவதாரமாக இருந்த காலத்தில் தலைமுடி நீளமாக வைத்திருப்பார் என்று நாம் சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டினுடைய ஒழுங்குகள் எல்லாம் கை கொண்டவர். அப்படியெல்லாம் அவர் தலைமுடி எப்படி நீளமாக இருந்திருக்கும் பிரியமானவர்களே? யாரோ ஒருவர் அப்படி செய்தார் என்று தொடர்ந்து அப்படித்தான் அவரை படமாக காட்டிக்கொண்டும் சொரூபமாக செய்து கொண்டும் சிலைகளாக வடித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இரண்டாவது பிரமாணம் என்னவாச்சு? இரண்டாவது பிரமாணம் மீறப்பட்டிருக்கிறது. யோசித்து பார்ப்போம் பிரியமானவர்களே, யோசித்து பார்ப்போம், சிந்தனை செய்து பார்ப்போம். இனி வரக்கூடிய இயேசுவானவர் வரும் பொழுது அவர் எப்படிப்பட்ட தோற்றமுடையவராய் இருப்பார் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். தலைமுடியை கட்டையா வச்சிருப்பாரா, நீளமா வச்சிருப்பாரா? இதெல்லாம் எதற்காக என்று சொல்றேன், நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இன்னார் என்று அறியாதபடி நாம் சத்தியத்தை அறியவில்லை. நாம் சத்தியத்தை அறிய வேண்டும் பிரியமானவர்களே. நானே சத்தியம் என்று சொல்லுகிற அந்த சத்திய வார்த்தைகளை நாம் அறிய வேண்டும். அப்படி அறிவோமானால் தெய்வம் நம்மை விடுதலையாக்குவார். பிரியமானவர்களே, இதற்கு கடந்த செய்தி வருடத்தின் அந்த முதல் நாள் என்று சொல்லி ஒரு புதிய ஆராதனை நாள், புதிய ஆசீர்வாதத்தின் நாள், புதிய பிரசங்கத்தின் நாள் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்திற்கு ஒரு பெரிய புகழ் பாடின அந்த பிரசங்கத்தை தொடர்ந்து முதலாவது பகுதி, இரண்டாவது பகுதியில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் அதை நாம் தொடர்ந்து நாம் பார்ப்போம். இந்த வருடம் என்ன சம்பவிக்க போகிறது, கடந்த வருடம் என்னெல்லாம் சம்பவித்தது, இனி வருட வருகிற வருடம் என்ன சம்பவிக்க போகிறது? சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிற தேவன் நம்முடைய இருளான வாழ்க்கையில வெளிச்சம் இருக்குமானால் நம்மை சுற்றி என்ன இருக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடக்க இருக்கிறது, எல்லாவற்றையும் நம்ம அறிய முடியும் என்று வேதத்தில் தெளிவாக நமக்கு எழுதி தந்திருக்கிறார். புரிந்து கொள்ள முடியாத வாழ்க்கை, அதான் இருளான வாழ்க்கை. காண முடியாத வாழ்க்கை, உணர முடியாத வாழ்க்கை, அதான் இருள். அந்த இருளிலிருந்து வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டுமானால் சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறிந்தால் அந்த சத்தியம் நமக்கு வெளிச்சமாய் நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடிய விதமாய் இருக்கிறதுனாலே அவருடைய வார்த்தைகளை நமக்கு அனுப்புகிறார். அந்த வார்த்தைகளை நாம் கேட்போம், அதிலே வெளிச்சத்தை காண்போம். வெளிச்சத்தை கண்டு நாம் அந்த வெளிச்சத்தின் பாதையிலே நடப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வருடத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நமக்கு சரியாய் தெரிய பண்ணி அவருடைய வார்த்தையின் பாதையிலே நம்மை தப்புவிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து மூன்றாவது பகுதியை நாம் கேட்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வீராக, உதவி செய்வாராக. பிரியமான, இதை நீங்கள் கேட்பது மாத்திரமல்ல, இதை நீங்கள் பார்ப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களும் பார்க்கும்படியாக கேட்கும்படியாக செய்யுங்கள். அடியேனையும் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ள நாமத்தில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.